வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சூரியன் நீசம் பெற்றார், இது தலைப்பு. ஜோதிடர்களால் அதிகம் பேசப்படும் வார்த்தைகளில் ஆட்சி, உச்சம், நீச்சம், கேந்திரம், திரிகோணம், மறைவு என்கிற வார்த்தைகள் அதிகம் இருக்கும். நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, என்னங்க காரணம்னா, உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நீச்சமாயிட்டார், பின்ன எப்படி நல்லது நடக்கும்னு எதிர்கேள்வி கேட்கிறார் ஜோதிடர். இந்த வருஷம் பிறந்ததிலிருந்தே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு பள்ளத்தை வெட்டி இன்னொரு பள்ளத்தை நிரப்புற மாதிரி தான் இருக்குதே தவிர முயற்சிக்கு தக்க முன்னேற்றமே இல்லையே. இது வந்தவர் தசா நடத்துகிற கிரகம் நீச்ச கிரகத்தோட சேர்க்க பிரச்சனைகளை பேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறார் ஜோதிடர். இப்படி நீச்சம்னு சொல்றாங்களே, அது என்ன? அதுவா, நீச்சம் என்பது வலுவற்ற நிலையில், செயலற்ற நிலையில் அல்லது நன்மைகளை விட தீமைகளையே துணிந்து செய்துவிடும் கட்டாய சூழலில் ஒரு கிரகம் இருந்தால் அதற்கு நீச்சம் என்று பெயர். அதாவது தான் தர வேண்டிய பலன்களை தர முடியாத நிலையில் இருப்பார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏன் இந்த நிலைமை வருகிறது? இதற்கான காரணத்தை நம்மால் சொல்ல முடியாது. ஒரு கிரகம் அதிபலம் பெறக்கூடிய இடத்திற்கு நேர் ஏழாம் இடத்தில் அந்த கிரகம் அதிவலுவை இழந்துவிடும். விளக்கமாக சொல்வதானால் அதிவலு என்று சொல்லக்கூடிய உச்ச ஸ்தானத்திற்கு நேர் ஏழில் அந்த கிரகம் நீச்சமாகிவிடும். இந்த நீச்ச பதிவை தொடர்ந்து பார்க்க போவதால் முதலில் சூரியனை எடுத்துக்கொள்வோம். நவ கிரகங்களில் ராகு கேது மட்டும் இந்த நீச்ச வகைக்குள் வருவதில்லை. ராகு கேதுவிற்கும் ஆட்சி, உச்சம், நீச்சம் என்றெல்லாம் சொல்லும் கருத்துகளும் இருக்கு. நமது சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் அதெல்லாம் சரியாக இல்லை என்ற காரணத்தால் எதிர்தரப்பில் இருப்போம். சரி, நீச்சம் சூரியன் நீசமானால் சூரியனை மையமாக வைத்து எதையெல்லாம் பேசுகிறோம்? சூரியன் அரசு கிரகம் என்கிறோம், சூரியனை அப்பா கிரகம் என்கிறோம். சூரியனை அப்பா கிரகம் மட்டுமல்ல, தாத்தா தவிர்த்த அப்பா வகை சொந்தங்களை, அப்பாவின் பங்காளிகளை, சித்தப்பா பெரியப்பா இப்படி வைத்துக் கொள்ளலாம். இவர்களை குறிப்பவர் என்கிறோம். சூரியனை ஆத்ம பலம் என்கிற மன தைரியத்தை குறிப்பவர் என்கிறோம். ஆத்ம பலம் அத்துடன் நிறைவு பெறாது. ஆத்மா என்பது உயிர். இங்கே எதையும் தாங்கும் சக்தியை சொல்லலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றலை சொல்லலாம். அப்புறம் சூரியனை சம்பாத்திய கிரகம் என்கிறோம். தொழில் வகை முன்னேற்றம் தவிர ஒரே துறையில் தொடர்ந்து இருப்பது, செயல்படுவது சூரியனை சார்ந்தது. இன்னும் சூரியனுக்கென பிரத்யேக குணங்கள், செயல்பாடுகள், காரக குணங்கள் இருக்கிறது. இத்தகைய பலன்களை தரக்கூடிய சூரியன் பலம் இழந்து நீச்ச நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் கொஞ்சம் நிதானம் இழந்தவராக இருப்பார். ஏன்? ஆத்ம பலம் என்கிறோம். ஆத்ம பலம் என்றால் மனோதிடம் என்று சொன்னோம். சூரியன் பலமாக இருந்தால்தான் எதிலும் உறுதியாக இருப்பார். பலம் இழந்து போனால் மனம் எப்படி அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்? லகான் இல்லாத குதிரையாக தாறுமாறாகத்தான் ஓடச் செய்யும். அப்படி ஓடுவதால் தான் நிதானத்தை இழக்கிறார். பேசக்கூடாத நேரத்தில் பேசி, பேசக்கூடாததை பேசி சிக்கலில் சிக்கிக் கொள்வார். சூரியன் நீசமானால் மனோதிடம் குறைந்துவிடும் என்றால் பயந்தாங்குள்ளியா? யார் சொன்னா அப்படி? எல்லா மனிதனுக்குள்ளும் உள்ளுக்குள்ள ஒரு உதறல் இருக்கும். அது முன்னோ பின்னோ. பெரும்பாலும் யாரும் அதை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. சூரியன் நீச்சம் பெற்றவர்களுக்கு ஒரு அசட்டு துணிச்சல் வரும். விளைவுகளை பற்றி என்ன மனம். அதற்கப்புறம் உடைஞ்சு போறது, நொறுங்கி போறது, தளர்ந்து போறது தனிக்கதை. சூரியனை அப்பாவோட பங்காளிகள்னு சொன்னோமா? அந்த உறவுகளை ஜாதகரோ கவனிக்கணும். ஜாதகரோ அல்லது அந்த உறவுகளோ ஒரு காரணகாரிய உறவாக வைத்துக் கொள்ளலாம். சூரியன் ஒன்பதாம் பாவக காரகர். ஒன்பதாம் இடத்தை வைத்து என்னவெல்லாம் சொல்லலாம்? பக்தி, ஆன்மீகம், பொதுகாரியம், பூர்வீகம். அட, ஒருவருக்கு குலதெய்வ அருள் கிடைக்கணும்னாலும் அதற்கும் ஒன்பதாம் பாவம் தான் துணை செய்யணும். ஒருவேளை ஒன்பதாம் பாவக அதிபதி பலமாக இருந்து சூரியன் நீச்சமானால் குலதெய்வம் தெரிந்தாலும் அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். அடிக்கடி கோயிலுக்கு போடுறது, அப்பப்போ பூஜை பண்றது, அதாங்க கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, இந்த ஈடுபாடு குறைவாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி பலமாக இல்லை, சூரியன் பலமாக இல்லைன்னா குலதெய்வம் பற்றிய சிந்தனை இருக்காது, அல்லது குலதெய்வம் தெரியாது, அல்லது இறை நம்பிக்கை குறைந்தவராக நேரங்காலம் பார்க்கறதெல்லாம் மூட நம்பிக்கை என்கிற கருத்தாளராக இருக்கலாம். இன்னொன்று பொது தொண்டுன்னு சொன்னோமா? பொது தொண்டுன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறது, தன்னலம் பாராத ஆத்மார்த்த உதவி. இப்போ அரசியல்வாதிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஊருக்கு சாலை வசதி செய்து கொடுப்பது தொண்டு. அதில் தனியாக இத்தனை பர்சன்ட் கமிஷன் என கட்டிங் அடிப்பது, அதற்கு என்ன பயன்? உங்க சிந்தனைக்கே விட்டாங்க. பூர்வீகம்னு சொன்னோமா? பூர்வீகம் என்பது பாரம்பரியம் பற்றியது, பரம்பரை சொத்துக்கள் பற்றியது. கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனம் என்பது குறியீடுகள். பொதுவாக சூரியன் நீசமானால் அப்பா மகன் உறவு சரியாக இருக்காது. அரசாங்க நலன்களை பெறுவது இயலாத காரியம். அரசு ஊழியராக இருந்தாலும் கடைநிலை ஊழியராக இருப்பார் போன்ற பலன்களை தாண்டி சில நுட்பமான செய்திகளை உணர்த்தும். அந்த வகையில் சூரியன் நீச்சமானால் அவரின் பாரம்பரியம் பற்றி எதிர்மறை விமர்சனங்கள் சமூகத்தில் சமுதாயத்தில் இருக்கும். இவனோட பாட்டன் அந்த காலத்தில் அகா சுகா பேர் வழி அடிச்சு உதச்சி மிரட்டி சொத்தை புடுங்கினவங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் அந்த ஜாதகருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. குறையா பேசுறவங்க நேருக்கு நேர் பேச போறதில்ல, காதுக்கு எட்டாம பேசுவாங்க. அடுத்து பூர்வீகம். பூர்வீகம் என்பது சொத்துக்கள். ஒரு குடும்பத்தில் நாலு பிள்ளைங்க இருக்கு. யாரோ ஒரு பையனுடைய ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாக இருந்தால் அந்த பையனுக்கு பூர்வீக சொத்துகள் கிடைக்காது, அல்லது பூர்வீகத்தில் வசிக்கும் பாக்கியம் சிறக்காதுன்னு சொல்லலாம். ஒருவேளை மீறி பொது சொத்தில் இருப்பாரே ஆனால் மிக சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாரே தவிர பெரிய வளர்ச்சி இருக்காது. சூரிய நீச்ச பலன்கள் இத்தோட நிறுத்திக் கொள்ளலாமா? இன்னும் ஒரு பாயிண்டை சொல்லிட்டு இன்னும் ஒரு பாயிண்டை சொல்லுவோம். சூரியனை செவ்வாயை உத்தியோக கிரகங்கள்னு சொல்வது வழக்கம். சூரியன் நீச்சமான ஜாதகர்கள் ஒரு தொழில் செய்பவராக இருந்தால் தடாலடியாக முடிவுகளை எடுக்கக்கூடியவராக இருப்பார். அது அவருக்கு சாதகமாக இருக்கோ அல்லது பேக் ஃபயராக மாறுதோ, முடிவு என்பது அதிரடியாக இருக்கும். இதை யாரும் எதிர்பார்க்கல ரகம்தான். இன்னும் சூரியன் நீச்சம் பற்றி நிறைய இருக்கு. வாழ்க்கையில் தடையை சந்திப்பதும், தாமதங்கள் ஏற்படுவதும், நெருங்கி வந்த நல்லவைகள் விலகி போவதும், காத்திருந்து காரியம் சாதிப்பதும் கூட சூரிய நீச்சத்தால் ஏற்படும் பலன்கள் தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.